ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நான் வீடியோவே போடலை. ஏன் போடலைன்னா போட முடியாத சூழ்நிலை. இன்றைக்கி நம்ம தோப்புக்கு தான் போய்கிட்டு இருக்கோம், முந்திரி தோப்புக்கு. பின்னாடி ஒருத்தனை அவுத்து விட்டு துரு துருன்னு தெரியும், என்னத்தை தான் பிடிக்க தெரியான்னு தெரில. பின்னாடி ஒரு வண்டி வருது, சரட்டுன்னு போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம முந்திரி தோப்பு தான் போகிறோம், வேறு எங்கேயும் போகல. முந்திரி தோப்பு போயிட்டு இருக்கிற முந்திரியில் இன்றைக்கி சீசன் முடிய போகுது, அவ்வளோதான். இன்னும் ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் முந்திரி நம்ம முதல்ல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. சீசன் முடிய போகுது, டைம் வந்துருச்சு. அந்த சித்திரை மாதத்துக்குள்ளே எடுத்து அதுக்கப்புறம் வைகாசி பிறந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் அவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் முந்திரி இருக்காது. ஸோ அதனால் நம்ம இருக்கிறதையும் எடுத்து நம்ம நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக போகல, நம்ம அங்கங்கே வேலை இருக்கனால. ஸோ இருக்கிற நம்ம போய் எடுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு அறுபது கிலோவாவது எடுத்திருப்போம். நம்ம டெய்லியும் கண்டினியூஸாக போனோம்னா ஒரு நூற்றம்பது கிலோ வரை எடுத்துருக்கலாம். ஏன்னா நம்ம அதில் வேலி போடலாம், அவங்களுக்கே தெரியும், ஆள் பிடுங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம முந்திரி போயிட்டு இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு கீழே விழுந்து கிடக்கிறத பிறக்கிட்டு ஆ வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.